இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். அந்த நாட்களில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜாக்கள் ஆட்சி காலத்திலலாம் மனுஷர்களை கூட அடிமையாக வச்சுருந்தாங்க. விலை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க வந்து அந்த வீட்டில் வேலை செய்தால் கூட அடிமை தான். அவங்களுக்கு சம்பளம்லாம் கிடையாது, சாப்பாடு மட்டும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு டைமெல்லாம் கிடையாது. அவங்க வந்து கடினமாக வேலை வாங்குவாங்க. அவங்க ரெஸ்ட் எடுக்க சொல்கிற நேரம்தான் ஓய்வெடுக்க முடியும். அடிமையாக இருந்தாங்க. இந்த மாதிரி அடிமைத்தனத்தில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இப்போ அதெல்லாம் நிறைய மாறிட்டு இல்லை. நம்ம ஒரு காலத்தில் நம்முடைய தேசம் இங்கிலாந்து தேசத்தில் இருக்கிற வெள்ளைக்காரங்களுக்கு அடிமையாக இருந்தோம் தானே. அவங்க தான் நம்ம மேலே ஆட்சி பண்ணாங்க. அப்போ அடிமையெல்லாம் இருக்க முடியாது, நம்ம அதில் விடுதலை வேணும்னு சொல்லி பெரிய பெரிய தலைவர்களாக எழும்பி போராடி தான் நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. தெரியுதா? அப்போ அடிமைத்தனம் என்பது ஒரு ஆளுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறது, அவருக்கு கீழே நம்ம இருக்கிற, அவர் சொல்கிறபடி தான் செய்கிறது, அதான் அடிமைத்தனம். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். அப்போ பாவம் கூட ஒரு மனுஷனை அடிமையாக்கிறோமா? உன்கிட்ட ஏதாவது பாவம் இருக்குதா? நான் பொய் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் பொய் சொல்லிடுறேனே. கோவப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், கோபம் வந்துடுதே. சண்டே ஸ்கூலுக்கு போனால் நான் கோவப்படக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுறேன், வீட்டுக்கு வந்தால் கோவம் வந்துடுதே. அப்போ என்ன காரியம் அப்படின்னு கேட்டால், அந்த பாவம் உன்னை அடிமையாக்கி வச்சிருக்குது. உனக்கு விருப்பம் இருக்குது அதை விட்டுறணும்னு சொல்லி, ஆனால் நான் விட முடியல. அது காரணம் என்ன? அது உன்னை அடிமையாக்கி வச்சிருக்குது. கீழ்ப்படியாமல் இருக்கிறது, கோபப்படுறது, எரிச்சல் படுறது, அம்மாவை எதிர்த்து பேசுறது. அப்போ இதெல்லாம் ஒரு அடிமைத்தனம் தானே. பாவம் அப்படியே உன்னை அடிமையாக்கி வச்சிருக்குது. அதனால் என்ன ஆகுது? உன் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அவனுக்கு துக்கமாக இருக்குது. நான் ஏன் இப்படி நடந்தேன், நான் ஏன் இப்படிலாம் பேசினேன், ஐயோ நான் கோவப்பட்டுட்டேனே, எங்கள் அம்மாவை இப்படி ஏற்று பேசிட்டேனே, அப்போ துக்கம் வருது தானே. அப்போ உனக்கே விருப்பம் இல்லை, ஆனால் நீ அதை செய்து கொண்டு இருக்கிற. அதுக்கு தான் இயேசு சொல்லுகிறார், பாவம் ஒரு மனிதனை அப்படி அடிமையாக்கிறோம். அப்போ அது என்ன செய்கிறது? அதுலேருந்து விடுதலை பெறறதுக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்களில் இப்படி அடிமைத்தனத்தில் இருக்கிற நம்முடைய தேசம் விடுதலை அடைய அநேகர் பாடுபட்டாங்க. தங்களுடைய உயிரை கூட அநேகர் கொடுத்தாங்க. அநேகர் பிரயாசப்பட்டு நம்முடைய தேசத்துக்கு ஒரு விடுதலை வரணும், மக்கள் ஒரு விடுதலை அடையணும்னு சொல்லி தங்களை அர்ப்பணித்து கொண்டாங்க. அதே மாதிரி Jesus Christ நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்க சிலுவையில ரத்தம் சிந்தினார். அப்போ இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். அதனால்தான் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். பாருங்க, குமாரனாகிய Jesus Christ உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்.
அப்போ இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்க முடியும். அதான் மெய்யான விடுதலை, பரிபூர்ணமான விடுதலை. கோபத்திலிருந்து, எரிச்சல்லிருந்து, பொய் சொல்கிற பழக்கத்திலிருந்து, சண்டை போடுற சுபாவத்திலிருந்து, இந்த கீழ்ப்படியாத சுபாவத்திலிருந்து எல்லாம் ஏசப்பா விடுதலை கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்படிலாம் கோவப்பட்டுறேன், எங்கள் அம்மாவுக்கு நான் கீழ்ப்படியாமல் இருக்கிறேன், எங்கள் அப்பாவை கூட நான் எதிர்த்து பேசிடுறேன், அவங்க சொன்னால் நான் கீழ்ப்படியாமல் எரிஞ்சு எரிஞ்சு நான் விழுறேன், பேசுகிறேன், என்னால் எனக்கு குடும்பத்தில் இப்போ சந்தோஷம் இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி கேட்பியா? நீ விரும்பினாதான் ஏசப்பா விடுதலை தருவாங்க. உன்னுடைய விடுதலைக்காகத்தான் சிலுவையில் ரத்தம் சிந்தினாங்க. அப்போ ஏசப்பா கிட்ட வந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும், இந்த பாவ சுபாவெல்லாம் மாறணும்னு ஜெபிச்சா கட்டாயம் விடுதலை தருவாங்க. உன் சுபாவத்தையே மாற்றிடுவாங்க. நீ ரொம்ப அன்புள்ள பிள்ளையா மாறிடுவ, சாந்தமுள்ள பிள்ளையா மாறிடுவ, உன் வாழ்க்கையே மாறிடும். அதுக்காக இன்றைக்கு ஏசப்பா உன்னை சந்தித்து கொண்டு இருக்கிறாங்க. என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவியா? நம்ம ஜெபிக்கலாமா? இப்போ ஏசப்பா எனக்கு இதுலேருந்து விடுதலை தாங்கன்னு கேட்பியா? முழங்கால் படியிட்டு ஏசப்பா எனக்காக சிலுவையில் நீங்கள் மரிச்சிங்க, எனக்காக ரத்தம் சிந்தினீங்க, இப்போ எனக்கு விடுதலை தாங்க, எந்த பாவம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவியா? நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த அருமையான பிள்ளைகளோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஐயோ, இந்த பாவத்திற்கு நான் அடிமையாகி இருக்கிறேனே, இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டுமே, இயேசுவே எனக்கு விடுதலை தாரும் என்று ஜெபிக்கிற இந்த தம்பிக்காக, இந்த மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் மீது உம்முடைய கரம் வைத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த பாவ சுபாவத்தை கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானுடைய வல்லமையை நான் கடிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். இனிமேல் இந்த கோபம், அந்த எரிச்சல், அந்த சண்டை போடுகிற சுபாவம் இருக்கவே கூடாதப்பா. அன்பினால் பிள்ளைகளை நிரப்பும். கீழ்ப்படிதல் உள்ள ஒரு இருதயத்தை பிள்ளைகளுக்கு தாரும். தகப்பனை, இன்று முதல் அவருடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வரட்டும். ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் தொட்டு விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரப்பா. இன்று முதல் பிள்ளைகளை படிப்பிலே நீர் ஆசீர்வதியும். நல்ல ஞானமுள்ள இருதயத்தை பிள்ளைகளுக்கு தாரும். படிக்கிற பாடங்கள் மனதிலே தங்கும்படி ஞாபக சக்தியை நீர் அவளுக்கு கொடுத்தருளும். அவருடைய சரீரத்தில் எந்த வியாதி பலவீனங்களும் காணப்படாதபடி நல்ல சுகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிடும். ஆண்டவருடைய தழும்புள்ள கரம் தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். அற்புதமான சுகம் கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்று முதல் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். பெற்றோருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற பிள்ளைகளாக, உம்முடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வருகிற பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமான பிள்ளைகளே, இயேசு உங்களை தொட்டிருக்கிறார், உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இயேசுவே எனக்கு விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் தினம் வேதம் வாசித்து ஒழுங்காக ஜெபிச்சாதான் அதில் நிலைத்திருக்க முடியும். சரியா? சரி. அது மாத்திரம் இல்லை, உங்களுக்குன்னு ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க தானே. உங்கள் ரூம் எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? சுத்தமாக இருக்குதா? சிலருடைய ரூமுக்குள்ளே நான் போய் பார்த்துருக்குறேன், புக்கு இந்த பக்கம் கிடக்கும், அழுக்கான ட்ரெஸ் இந்த பக்கம் கிடக்கும், பெட்டெல்லாம் கலைஞ்சு கிடக்கும், அப்படியே குப்பை மாதிரி கிடக்கும். இப்படிலாம் இருந்தால் ஏசப்பா சந்தோஷப்படுவாங்களா? இல்லை. உங்கள் ரூமை நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கணும். உங்களுடைய படுக்கையெல்லாம் நீங்களே சுருட்டி மடித்து வைக்கணும். உங்களுடைய புக்ஸ் எல்லாம் ஒழுங்காக அடுக்கி நீட்டாக வச்சுருக்கணும். அப்படியே குப்பை மாதிரி போட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா ஏசப்பா அதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த ரூமில் வந்து தானே ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்கணும். குப்பை மாதிரி இருந்தால் எப்படி? அதனால் உங்கள் ரூமை க்ளீனாக வச்சுருக்கணும். அம்மா க்ளீன் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி, அக்கா வந்து க்ளீன் பண்ணலாம் சொல்லக்கூடாது. உங்கள் ரூமை நீங்கள் தான் க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கணும். உங்கள் பாட புஸ்தகங்களெல்லாம் நீங்கள் தான் அடுக்கி ஒழுங்காக வச்சுருக்கணும். நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. அதை கிழியாமல் பத்திரமா வச்சு ஒழுங்காக வச்சு அதை படிக்கணும். உங்கள் ரூமை நல்லா சுத்தமாக வச்சுருக்கணும். நீங்கள் படிக்கும்போது ஜெபம் பண்ணிட்டு படிங்க. ஏசப்பா வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்கள் ரூமை சுத்தமாக நீங்களே பெருக்கி சுத்தம் பண்ணி வைத்து கொள்ளணும். அதுக்காக போய் அம்மா எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு கூடாது. சரியா? நல்ல பிள்ளைகளாக இருங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் எப்பவும் வேத வாசித்து தினமும் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவும் கூடவே இருக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். சரியா? அடுத்த வாரமும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆமேன்.